Shiradinath Sadguru Shri Sai Baba की जय।
ஓம் சாய்ராம். சாய் மகிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். பாபாவின் வாணி லீலை மூன்று. இதை எழுதிய டாக்டர் வினி சிட்லூரி அம்மாவுக்கு எங்களுடைய மனதார நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். பேசுதலின் தாக்கம் பற்றி நானாவுக்கு பாபாவின் போதனை. ஒரு முறை பாபா நானா கிட்ட என்ன சொன்னார் அப்படின்னா, அரே நானா, யாராவது ஒருத்தர் பிக்ஷை கேட்டு உங்களுடைய வாசலுக்கு வந்தாங்க அப்படின்னா என்ன இருக்கோ அதை உங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி கொடுங்க. அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு உங்ககிட்ட எதுவும் இல்லை அப்படின்னா நீங்க பணிவாவும் இனிமையாவும் வந்து மறுத்துடுங்க அப்படின்னு சொன்னார். இப்போ பாபா இந்த போதனையை கொடுத்தாரு இல்லையா? இந்த போதனையை கேட்டதுக்கு அப்புறமா நானா என்ன பண்ணார்னா உடனே அவருடைய வீட்டுக்கு கிளம்பினார். நாலு நாட்கள் கழிச்சு வயதான பெண்மணி ஒருத்தர் பிக்ஷை கேட்டு நானாவுடைய வீட்டு வாசலுக்கு வந்தாங்க. அவங்களுடைய வேலையாள் வந்துட்டு அந்த பெண்மணி கிட்ட பிக்ஷை கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்றத சொன்னாங்க. ஆனா அந்த பெண்மணி தாழ்மையோடு வந்து பிக்ஷை தரும்படி கேட்டுக்கிட்டாங்க. உடனே நானா என்ன பண்ணினார் அப்படின்னா அவருடைய வீட்டு வாசலுக்கு வந்து அந்த பெண்மணியை பார்த்து சத்தம் போட்டார். என்ன சொன்னார் அப்படின்னா, உனக்கு கொடுக்கறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, கிளம்பு கிளம்பு அப்படின்னு வந்து சொன்னார். இந்த நிகழ்வு நடந்துட்டா அதுக்கப்புறமா கொஞ்ச நாட்கள் கழிச்சு நானா வந்து ஷீரடிக்கு போனார். அப்போ பாபா வந்து அவர்கிட்ட என்ன கேட்கிறார் அப்படின்னா, முன்னாடி ஒரு நாள் உன்னுடைய வீட்டு வாசலுக்கு பிக்ஷை கேட்டு வரவங்க கிட்ட இனிமையா பேசு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஏன் நீ அந்த மாதிரி செய்யல அப்படின்னுட்டு பாபா கேட்டார். வயதான பெண்மணி பிக்ஷை எடுத்து வந்த அந்த ரூபத்துல நான் தான் உன்கிட்ட வந்தேன். எனக்கு என்ன கிடைச்சது? நிறைய முறையற்ற வார்த்தைகள் மட்டும்தான் உன்கிட்ட இருந்து எனக்கு கிடைச்சது அப்படின்னு சொன்னார். இதை பாபா சொன்ன உடனேயே நானாவுக்கு ரொம்பவும் வந்து வருத்தமாயிடுச்சு. எவ்வளோ பெரிய ஒரு தவறை வந்து நான் பண்ணிட்டேன் அப்படின்னு அவர் நினைச்சார். நானா மனம் திருந்தி ஒரு மதிப்புமிக்க பாடத்தை வந்து கத்துண்டார். ஆக நமக்கு குரு வந்து எதை கத்து கொடுக்கிறாரோ அதை சரியா புரிஞ்சுண்டு அதை செயல்படுத்த வேண்டியது நம்முடைய கடமையாகும் இல்லையா? இப்போ இந்த பதிவு வந்து சாய்லீலா மேகசின்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இதழில் வெளியிடப்பட்டிருக்கு. நன்றி. ஜெய் சாய்ராம்.
நம்பி வந்தோரின் நம்பிக்கை நாயகன் செய்த பிழைகளை பொறுப்பாயே. மேலும் பிழைகள் செய்யாதிருக்க உனது அருளினை புரிவாயே. காலம் மூன்றும் உணர்ந்த கலியுக குருவே நீயே. காலம் மூன்றும் உணர்ந்த கலியுக குருவே நீயே. எங்கள் கர்ம வினைகளை தீர்த்து கடை தேர அருள் புரிவாயே. எங்கள் கர்ம வினைகளை தீர்த்து கடை தேர அருள் புரிவாயே. அருள் புரிந்திடுவாய்.
சாய் குருநாதா சாய் குருநாதா.
சாய் குருநாதா, சாய் குருநாதா.